சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. திருநீலகண்டம். நிறைய பேரை பார்த்தீங்கன்னாவே நிறைய மன உளைச்சல்களில் உருண்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன், எதுக்கு, என்னன்னு தெரிய மாட்டேதுங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான டென்ஷன், பயம், ஒரு பீதியிலே நிறைய பேர் உழண்டுகிட்டே இருக்காங்க. அதில் நம்மளும் ஒருத்தராக இருக்குமோன்னு நினைப்பும் இருக்குது. அப்படி தான் இருக்குன்றது பின்னாடி தான் புரிய வருதுங்க. நம்ம மற்றவங்களுக்கு நிம்மதியை கெடுக்கும்போது நம்மளுடைய நிம்மதியை இன்னொருத்தர் மறைமுகமாக கெடுப்பாருன்றதை புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. சரியான வேலையை சரியாக செய்யணும். தவறான வேலையை சரியாக செய்தனால பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் மட்டும்தான் நிற்கன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகணுவாங்க. ரொம்ப உண்மையான விஷயங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லதை நினச்சி நல்லதை செய்வோம். தேவையில்லாத மன உளைச்சல்கள், மனசு வந்து சங்கடப்படுது பார்த்திங்களா, என்ன ஏன் எதுக்குன்னு தெரியாத அந்த சங்கடத்துலேருந்து தப்பிச்சு மனசு லேசாக, அதாவது மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வழியை நம்ம வகுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகான. நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி.